You are watching India News Tamil dot com.
Kalaignar நூற்றாண்டு விழாவில் அவர் புகழை போற்றுவோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை எங்கள் சங்கத்தில் அவருக்கு மரியாதையை செலுத்தியிருக்கிறோம். அவராக கலைஞரால் திரைத்துறை வந்து சிறப்பாக செயல்பட்டது அன்றைய காலத்தில். இன்று நம்முடைய முதல்வர், அவருடைய புதல்வர் அவர்களாலேயும் இன்றைக்கி வந்து திரைத்துறை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது. எங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த அரசாங்கம் வந்து நல்லா செஞ்சு கொண்டு இருக்கிறது. கலைஞர் புகழ் என்றைக்கும் வாழ வேண்டும், என்றைக்கும் நிலைத்து இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கிறேன்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரோட நூற்றி ஓராவது பிறந்தநாள் இன்னைக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் அவருக்கு நாங்கள் மரியாதை செலுத்தினோம். கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கையில் திரைப்படங்களுக்கு தமிழில் பெயர் வைத்தால் திரைப்படம் கேளிக்கை வரியை ரத்து செய்து இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றினார். அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு வீடு கட்ட பையனூரில் இடம் கொடுத்தாரு. அரசாங்க இடங்களில் வந்து படப்பிடிப்பு நடத்துறதுக்கு பாதி கட்டணமாக குறைச்சி இந்த சினிமா வாழ வச்சார். ஸோ அந்த கலைஞரோட அதை முதல்வராக இருக்கும்போது கலைஞர் வந்து இந்த அளவுக்கு சலுகை செஞ்சார். அவருடைய புதல்வர் தளபதி அவர்கள் இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் திரைப்படங்களுக்கு வந்து மானியம் வழங்குறதுக்கு குழு அமைச்சு அந்த குழு படம் பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி விருதுகளுக்கும் குழு அமைச்சு பண்ணியிருக்கிறாங்க. அதை விட ஒருபடி மேலே திருவள்ளூர்கிட்ட ஐநூறு ஏக்கரில் திரைப்பட நகரம் உருவாக்குறதுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த அந்த அரசாங்கமும் சரி, கலைஞர் அரசாங்கமும் சரி, சினிமாவுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுத்துட்ருக்குறாங்க. சினிமா வாழ வச்சிட்ருக்குறாங்க. ஸோ அந்த வாழும்போதே வரலாறான டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாங்கள் வந்து மரியாதை செய்கிறதுல பெருமைப்படுறோம். நன்றி, வணக்கம்.
You are watching India News Tamil dot com.